பாத்தி என்ன அடி குமிக்க எடுக்கிறீங்க?
என்னடி செல்லம்?
கட்டார் மட்டார்.
வந்திருக்க ஆள் அப்படி ஆளு, சும்மா இல்ல.
ஹலோ. ஆ இருக்கும் இருக்கும், அப்படித்தான் இருக்கேன். ஏமாந்து ஓவியானா அப்புறம் சுகமா இருக்கியல்ல? சௌக்கியமா இருந்தா சரிதான்.
ஆமாம், நாங்களாம் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கியா?
என்னத்த இருக்கேன் நானும்.
எங்களை பாராட்டினீங்களே, உண்மையில உங்களை தாங்க பாராட்டணும்.
ஆ, என்ன ஏன் போட்டுக்கிட்டு ஆட்டுறீங்க?
என்ன சர்வசாதாரணமாக கேட்குறிய?
ம்,
2024 இப்படி ஒரு பெண்மணியை பார்க்க முடியுமா?
ஏன் முடியாது?
என்னங்க அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு எல்லாமே நிறைஞ்சிருக்கே.
இருக்கு, ரெண்டு கட்டப்பையில் வச்சிருக்கேன்.
எது
வேற எது தெரியணும்?
ஏங்க?
பிள்ளைய ரசிக்குது, ரசிக்கட்டும்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதுகளுக்கெல்லாம் அதுதான். ம் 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 ம்
ஆம், நான் கேட்குறேன், உள்ளபடி உங்களை பார்த்தா சந்தோஷமாக இருக்குது.
ம்.
ஆமாம், இப்போ தமிழ்நாட்டில் பிறந்த பிள்ளைகளுக்கு தமிழ் பேச தெரியல, தமிழ் படிக்க தெரியல.
ஏன் அப்புறம் எப்படி படிக்குங்க? பூரா இங்கிலீஷ் மீடியத்தில் சேர்த்து விட்டோம்னா தமிழில் எப்படி பேசுங்க?
எல்லா குழந்தையும் கொண்டு இங்கிலீஷ் மீடியத்தில் சேர்த்தோம்னா தமிழ் எப்படி வளரும்? யார் வளர்க்குறது?
தண்ணி ஊற்றி தான் வளர்க்கணும்.
சுடு தண்ணியா பச்சை தண்ணியா?
145 ரூபா.
நீ அப்படி தான் போகும் போல்.
அதில் தான் வளரும் தமிழ்.
ஏங்க கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்துலையும் நல்லா தானே சொல்லி கொடுக்குறாங்க. படிக்கிற பிள்ளை எங்கேயா இருந்தாலும் நல்லா படிக்கும்.
ஓடுற பிள்ளை எங்கே இருந்தாலும் ஓடும்.
யாரை கூட்டிக்கிட்டு?
எவனையும் ஒருத்தனை கூட்டிக்கிட்டு.
நான் கேட்குறேன், தமிழ்நாட்டில் பிறந்த பிள்ளைகளுக்கு, பொம்பளை பிள்ளைகளுக்கு இன்னமும் இந்த மாதிரி ஒரு சேலை கட்ட தெரியலை, ஒரு நெத்தி நிறைய ஒரு குங்குமம் வைக்க தெரியல, ஒரு சடை போட தெரியல.
என்ன? ஆ ஆ, அதான் அதான் கலாச்சார சீரழிவு.
என்ன
பூரா சுடியும் மிடி கடின்னு போட்டுக்கிட்டு தெரியுது பக்கி பயவுள்ளைய.
சுடிதாரு மிடி அவுவோட்டு காசு அவங்க வாங்கி போட்டுக்கிறாங்க.
ஆமாம், இது எதுக்கு நமக்கு அவசியம் தான் நமக்கு.
நமக்கு இது தேவையா? நம்ம சொல்லணும்னு தேவையா?
ஆமாம்,
அம்மா, இதில் பொம்பளை பிள்ளையெல்லாம் ஜீன்ஸ் பேண்ட்டு போடுது பார்த்தீங்களா?
கன்றாவி இது ஆம்பளையாளா பொம்பளையாளான்னு அடைய தெரியல.
அவுவோட்டு காசு அவங்க வாங்கி போட்டுக்கிறாங்க, நமக்கு தேவையா?
நமக்கு இது தேவை மச்சுரா நமக்கு.
ஆமாம், இந்த மாதிரி கூட்டத்துல எல்லாம் ஒரு ஆத்திர அவசரத்துக்கு என்ன பண்ணுங்க?
ஆத்திர
அவுவோட்டு காசு அவங்க வாங்கி போட்டுக்கிறாங்க, நமக்கு தேவையா? எந்த பிள்ளையாச்சும் பாவாடை தாவணி கட்டுதா?
பாவாடை தானெல்லாம் காணாம போச்சான். ம்
அது சரி, எனக்கு என்ன ஆச்சரியம்னா இங்கே உள்ள பிள்ளைகளுக்கே இதெல்லாம் தெரியலை.
ம் ம்.
நீங்கள் ஒரு வெளிநாட்டுக்கார பிள்ளை பாருங்க, எவ்வளோ அழகாக சேலை கட்டியிருக்கிய, தமிழில் பேசுறியா, பாட்டு பாடுறியா.
ஏ லூசு, யார் வெளிநாடு?
நீங்கள் தான் பொய்யெல்லாம் சொல்லாதீங்க.
லோக்கல் தான்.
நம்ம ஊரில் இந்த கலரில் ஏது பெண்கள்?
அடங்கொப்பச்சி, அண்ணா காரைக்குடி செட்டிநாடுக்காரப்பில்ல.
சும்மா ஏங்க என்னட்ட ஏங்க மறைக்கிறீங்க? உண்மையை சொல்ல முடியாது. டூர் வந்திருக்கீங்களா?
அட நெஸ் டூர் வரல என்ன?
எத்தனை பேர் வந்திருக்கீங்க?
அட நாடகத்துக்கு.
எந்த நாடு நீங்கள்?
ஏய், அட நெசந்தாயா?
உண்மையை சொல்லுங்கள். ஏங்க நம்ம ஊரில் அந்த கலரில் பெண்கள் இல்லைன்ட்டு. ஆமாம், நீங்களாம் என்ன சாப்பிட்றீங்க?
என்னடாங்கப்பா. ஆ, பிய்ய திங்கிறேன். வேணுமா உனக்கு? டிஃபன் பாக்ஸில் எடுத்து வந்து தரவா? ஸ்பூன் போட்டு சாப்பிட்றியா? முகர கடை பாரு, எல்லாரும் திங்க வச்சா நானும் தின்னு தொலைக்கிறேன்.
அதை ஏங்க இவ்வளோ கடுப்பாக சொல்றிய?
அப்புறம் ஏட்டிக்கு போட்டி தான் பேசுனா அப்புறம் எரிச்சு வந்து. ஆமாம், பார்த்துக்காம.
ஆமாம், உங்களெல்லாம் பெத்தாங்களா செஞ்சாங்களா?
ஆ, செஞ்சு தான் பெத்தாங்க.
என்ன செஞ்சு?
செய்வனை செஞ்சு.
எந்த ஊரில் போய்?
மூணாறில்.
ஆமாம், எவ்வளோ வாங்குறாங்க?
3000. ஏய், கல்யாணம் செஞ்சு தான் பார்த்தாங்கன்ற எவ்வளோ வாங்குறாங்களா?
அதை ஏங்க இப்படி வெடுக்கு வெடுக்குன்னு கடுப்பாகவே பேசுறிய?
நீ மட்டும் கடுக்கு பிடுக்குன்னா பேசுனா அப்போ நான் எடுக்க எடுக்குன்னு தான் பேசுவேன்.
கோபத்திலே முகம் கலையாத்தாங்க இருக்கு. ஏங்க தண்ணி குடிச்சா அந்த தொண்டையில் இறங்குறது தெரியும் போல இருக்கு.
ம்,
ஆள் அந்த கலர் இருக்கியா?
கொஞ்ச நேரம் கழிச்சு பாரு, கீழே இறங்குறதுன்னு தெரியும் சட சடன்னு.
நானும் பார்க்குறேன், வந்ததுலேருந்து கோபமாகவே பேசுறிய.
அப்புறம் நீ எகனுக்கு மோனியாக பேசுனா அப்போ நான் அப்படி தான் பேசுவேன்.
கோபத்திலே முகம் கலையாத்தாங்க இருக்கு.
போலும்பா மூடு, நீ வரணுச்சது அதுதான் தெரியுமே, கொள்ள பொம்பளையை பார்த்துருக்கேன்னு.
நானும் எத்தனையோ பெண்கள்லாம் பார்த்துருக்கேன். அப்படி சொன்னால் அதுக்கு அர்த்தம் வேற.
ஆனால் ரோட்டில் போயில வரையில பார்க்கறது இல்லையா?
அப்படி போகையில் வரையில் எத்தனை பெண்களை பார்த்துருந்தாலும் இந்த ஊரில் தான், இந்த மேடையில் தான் இப்போ தாங்க இப்படி பார்க்குறேன்.
எப்படி?
நெஞ்செல்லாம் மயிறு முளைச்ச உம்பளைய.
எனக்கு தெரியும், நீ என்னை 5 மாடிக்கு தூக்கும் போதே அங்கேருந்து தள்ளி விடுவேன்னு. உனக்கு என்ன உலக அனுபவம் பத்தலை. ரோமக்கட்டு அதிகமாக இருக்க பெண்களுக்கு தான் உணர்ச்சி அதிகமாக இருக்குமா.
ஓஹோ,
ரோமக்கட்டா காமக்கட்டான்னு
ஒரு பெண்ணுக்கு முடி அதிகமாக இருந்தால் உணர்ச்சிகளும் அதிகமாக இருக்கும்.
ஏன் உட்காந்து எடுக்க போறியா?
மாட்டேன்னா சொல்ல போகிறேன், விடியறதுக்குள்ள எடுத்துட மாட்டேன்.
விடியறக்குள்ளன்னா ஒன்றுன்னா பல்ல கடிச்சு பிடுங்கயோ.
அவ்வளவா இருக்கு.
இங்கே யாரும் நல்ல மரியாதை இல்லை. பேச
ஆக மொத்தம் உங்களை எல்லாம் தொட்டு தாலி கட்டுறேன், கூடிய சீக்கிரம் கரண்ட காலம் இழுத்து சாக வேண்டியதான்.
சாகட்டும் செய்ய முடியாத நாய் வந்து என்ன மயிருக்கு வரான் செருப்பு கொண்டு அடிக்காமல். கேட்டால் எனக்கு அத்தனை டிசைன் தெரியும், இத்தனை டிசைன் தெரியும், 64 டைப்பில் பிடுங்கி பிடிவும் நக்கி பிடிங்கி முண்டை பயலுது வந்து வந்து தண்ணியை போட்டு குப்புறப்படுத்துக்கிறாங்க. நானும் எத்தனை நாளைக்கு தான் பொறுமையாக இருப்பேன்? நானும் ஒரு பெண் தானே, எனக்கு இந்த ஆசா வச்சிருக்காதா? எப்போ கேட்டாலும் நாளைக்கு பார்க்கலாம் நாளைக்கு பார்க்கலாம்னு சொல்கிறேன். நாமிருதா பையன். நானும் பொறுக்க மாட்டாமல் வீட்லேயும் சொல்ல முடியாமல் வெளியும் சொல்ல முடியாமல் தினம் ராத்திரி 1 மணிக்கு 1 மணிக்கு கிணத்தடியில் போய் தண்ணியை இறைச்சி இறைச்சி தலையில் ஊற்றி கிணறே வத்தி போச்சு.
இப்போ அந்த தண்ணியும் கிடைக்கல.
தண்ணியுமில்ல ஒரு சும்மா இருந்துக்கா உனக்கு மரியாதை.
ஐயா தெரியாமல் கேட்டேன், நீ என்ன இவ்வளோ கோவக்கார பிள்ளையா இருக்க?
வகுத்தரிச்சா அவ்வளோ வகுத்தரிச்ச இருக்கும் உம்மாவா?
ஆத்தாடி. ஏங்க இவ்வளவு வேதனைகளை சோகங்களை துக்கங்களை எல்லாத்தையும் மனசில் மறைச்சிக்கிட்டு தான் மேடையில் வந்து சிரித்து சிரித்து பேசுகிறீங்களா?
ஆ, அப்புறம் என்ன செய்யறது?
எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
அம்மன் கோவிலில் உள்ள சிலை மாதிரியே இருக்கே, அம்மன் சிலை மாதிரி இவ்வளோ அழகாக இருக்குது, உங்களை பக்கத்தில் வச்சுக்கிட்டா நம்மளால தண்ணியை போட்டு குப்பரை அடித்து படுக்கிறாங்க.
ஆ, நான் ஜலமாக இருந்து என்ன பண்ண?
ஏங்க?
மணி ஆட்டுற பூசாரி ஒழுங்கா ஆட்டணும்ல. அவன் மணியை கையில் பிடிச்சிட்டு மணி மணின்னு படுத்துக்கிட்டானா மஜிரா வழங்கு. மணியில் நாக்கு வேற இல்லை தெரியுமா?
அப்புறம் அதில் எப்படி சத்தம் வரும்?
நானும் நாக்கு போடுறான் நாக்கு போடுறாங்கிறேன், மாட்டேங்கிறேன்.
ஏன்?
நாக்கு போட்டால் சத்தம் வந்துருமா, பிள்ளைய பொங்கச்சோறு வாங்க வந்துருவாங்களா? நாக்கே மாட்டாமல் வெறும் மணியை பிடிச்சி ஆட்டிக்கிட்டே இருக்கியா.
ஐயா ஐயா, உள்ளபடியே உங்கள் கதையை கேட்டால் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருங்க.
நீ யாதோ உணர்றிய,
உள்ள அழுகிறேன்.
வெளியே சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வெல்ல.
நிப்பாட்டுங்க. உங்கள் நடிப்பை பற்றி எங்களுக்கு தெரியும். நீங்கள் நடிப்பின் பல்கலைக்கழகம், நாடக உலக செவாலியர், சகலகலா வல்லவர், தமிழக அரசின் கலை சுடர்மணி விருது வாங்கியிருக்கிய.
ம், சுடர் மணியில சுடர் தான் இருக்கு, மணியை காணோம்.
உள்ளபடியே உங்களை சந்திச்சதில் மிக்க மகிழ்ச்சி. ஆனால் உங்கள் கதையை கேட்டால் தான் வேதனையாக இருக்குது.
ம், நீ அது வேதனைப்படுறிய, அதுக்கு ஒரு ஆள் இருக்குன்னு சந்தோஷப்பட்டுக்கிறேன்.
தாகப்பட்ட நெஞ்சுக்குள்ள
ஏகப்பட்ட சந்தோஷம்.
உண்மை சொல்லு பெண்ணே என்ன
என்ன செய்ய உத்தேசம்?
வார்த்தை ஒண்ணு வாய் வரைக்கும்
வந்து வந்து போவதென்ன?
உன் பாதம் போகும் பாத நானும் போக வந்தேனே.
உம்மேலே ஆசைப்பட்டு ஏங்கி ஏங்கி நின்னேனே.
நான் கொடுக்க அவன் குடிக்க
முடக்கு முடக்குன்னு
அந்த நேரம் தேகம் சூடு ஏற.
விளக்கு வைக்கணே.
நிப்பாட்டி உன் பாட்டை விளக்க எதிரடி வைக்கிற.
கொஞ்சம் வெளிச்சமா இருக்கட்டும் தான் சிரமப்படுறேன்.
சிச்சி உள்ளபடி உங்கள் கதையை கேட்டால் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நானும் அக்கா கூட பிறந்து வந்தேன்.
அதனால தான் உனக்கு அந்த கஷ்டம் தெரியுது.
ஒரு காதரிச்சா கோழி இறக வச்சு சொரியலாம், ஒரு மூக்கரிச்சா விரலை வச்சு சொரியலாம்.
வாஸ்தவம் தான், உண்மைதான்.
உங்கள் கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியுதுங்க. நானும் அக்கா கூட பிறந்து வந்தேன். ஒரு காதரிச்சா கோழி இறக வச்சு சொரியலாம், ஒரு மூக்கரிச்சா விரலை வச்சு கூட சொரிஞ்சிடலாம். உங்கள் கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியுதுங்க. நானும் அக்கா கூட
நீ மூடுப்பா, நீ அக்கா தங்கச்சியோட குழந்தை உழவு போதும். ஏதோ பரிதாபப்பட்டு சொல்கிறான்னு பார்க்குறேன், நக்கல் மயிர் பண்ணிக்கிட்டு இருக்கான். காதரிச்சா கோழி இறக்க விட்டு குடையவா, மூக்கரிச்சா விரல விட்டு குடிச்சிருவா. அப்போ இது ஏய் பழைய கட்டை விளக்கமாற எடுத்துகிட்டு வந்து ஒற்றை அடிச்சு.
இங்கே வாங்க, கோவம் இருக்க இடத்துல குணம் இருக்கும்பாங்க. ஆமாம், இவ்வளோ அழகாக இருக்கிய, நீங்கள் என்ன தைரியத்தில் தனியாக வந்திருக்கிய?
தனியாலாம் நான் ஒன்றும் அல்ல, குரூப்போட தான் வந்தேன்.
அப்புறம் எங்கே உங்கள் குரூப்பை காண?
இப்போ வரும் பாருங்க, கூப்பிட அந்த நாடக கோஷ்டியை. தனியாக படுக்க மாட்டாங்க நம்ம குரூப்பில், அலைஞ்சிக்கிட்டே இருப்பாங்க நாய் சுத்துற மாதிரி.
ஏ எப்படி இருக்க, நல்லா இருக்கியா?
என்னத்தைய கிடைக்கும் சாக மாட்டாம கிடக்கேன்.
இந்தாடி, உன் கஷ்டம் என்னன்னு எனக்கு தான் தெரியும்.
நீ மூடுப்பா சுந்தரமூர்த்தி, மூடு.
எங்கள் அப்பா எது சொன்னாலும் நல்லதாக தாண்டி இருக்கும்.
உங்கள் அப்பையும் அதில் விட்டு கூட இதில் விட்டு கூட குறைஞ்சிட்டு தான் கிடக்கணும். அப்புறம்
ஏய்
ஏ அப்புறம் என்ன சும்மா வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா பூசா போட்டு போயிடும்.
எங்கேயோ காட்டுக்கு போகிறீங்க? காட்டுக்கா போகிறீங்க?
காட்டுக்கு காவலுக்கு போகிறோம்.
நானும் வரேன்ப்பா.
பொம்பளை அடக்க ஒடுக்கமாக வரக்கூடாது, இப்படி காட்டிக்கிட்டா தெரியுறது.
இறங்கிக்கிருச்சா? சரி, பிள்ளை ஆசைப்பட்டாங்கன்னு கொஞ்சம் இறக்கி விட்டேன்.
விட்டா கொண்டு போய் பால் கொடுத்துட்டு வருவோம் போல.
அதை எடுத்து கையிலோட கொடுத்துட்டு வந்துடுவேன். நான் என்ன அது என்ன செய்ய போகுது?
ஆ அம்மா கூப்பிட்டு முதல்ல சேர்த்து வச்சுட்டு.
பஞ்சு தானே. இந்தா அம்மா வர்ற சத்தம் கேட்குது, உய்யா உய்யா.